பூமியினுடைய எலக்ட்ரிசிட்டி எங்கிருந்து வருதுங்கிறத முழுசா புரிஞ்சுக்க முடியல.
ம். ம்.
இந்த பூமியினுடைய சார்ஜ் எது இயக்குது, சுத்த வைக்குது?
ம்.
அணு சுத்துது இல்ல, அணுவுக்குள்ள ஒவ்வொன்றும் சுத்திட்டு இருக்கு.
ஆமா சாமி.
அப்ப அணு வந்து அண்டம்னு வச்சுக்கிட்டா, பிண்டம்னு வச்சுக்கிட்டா பூமி அண்டம்.
ம். ம். ஆ, ஓகே ஓகே. ம். ம். புரியுது புரியுது சாமி.
இப்ப அணு சுத்துறது தானே பூமியில நடக்கும்.
ம். ம். ம்.
அணுவுல நடக்கிற மாற்றம் தானே பூமியில நடக்கும், வேற வித்தியாசமா நடக்காது.
பூமியில நடக்கும். ஆமா ஆமா ஆமா. ஆ, ஓகே.
அணு வந்து சின்ன சைஸ் இருக்கிற பூமி.
சின்ன சைஸ், அது பெருசு. ஓகே. ஆ.
அப்ப அணுவையே இயக்கிறதுக்கு ஒரு சார்ஜ் இருக்கு உள்ளுக்குள்ள.
ம்.
அந்த சார்ஜே நம்மளால புரிஞ்சுக்க முடியல.
ம். ம்.
அந்த அணுவை எது கிரியேட் பண்ணுச்சு, அந்த சார்ஜை எது கிரியேட் பண்ணுச்சுங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம்.
சரி, எலக்ட்ரிசிட்டி எங்கிருந்து வருது, அதுக்கு விடை கண்டுபிடிச்சாதான் இதே மாதிரி பெரிய அளவுல வந்து ஒரு ஒப்பீடு பண்ண முடியும்.
ம். பண்ண முடியும். ஓகே.
பூமியினுடைய எலக்ட்ரிசிட்டி எது நிர்ணயிக்குதுன்னா, எப்படி எல்லா இடத்துக்கும் கரண்ட் உற்பத்தி பண்ண முடியுதுன்னா மேகத்துல இருந்தா வரும்.
ம். இதுல இருந்து மேல இருந்து தான் வரணும்.
ஆமா, வெளியே வெட்ட வெளியில இருந்தா வரும்.
ம். ஓகே. ஆ, ஆமா. ஓகே.
எப்படி மேகத்திலிருந்து இடி மின்னல் வருது இல்ல, இந்த மின்னல் தான் எல்லாத்துக்கும் கரண்ட்டை சப்ளை பண்றது.
ம். ம்.
நாம நீர்ல இருந்து மின்சாரம் எடுக்கிறோம், காத்துல இருந்து எடுக்கிறோம்.
ம். ம். ஆமா. ஆமா சாமி.
ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் கரண்ட் சப்ளை யாரு கொடுக்குறான்னா மேகம் தான்.
ம்.
இதை பலவிதமா சொல்லிக்கலாம் புரிஞ்சுக்கிறதுக்காக.
ம். ம்.
சரி, மேகம் வந்து உற்பத்தி ஆகணும்னா தண்ணியில இருந்து உற்பத்தி ஆகும்
ம்.
இல்லையா?
ஓகே. ஆ, ஓகே சாமி.
இந்த தண்ணியில இருந்து உற்பத்தி ஆகுற மேகம் சூரிய ஒளிப்பட்டா தான் உற்பத்தி ஆகும்.
ம். ம். இந்த கடல்ல இருந்து. ஆ, ஓகே.
ஆமா.
ஆ.
சரி, இந்த மேகம் வந்து கீழே இறங்கணும்.
ம்.
மழை வெளியில பெய்யல அப்படின்னா பூமி வறண்டு போயிடும்.
ம். கண்டிப்பா. ம்.
சரி, அப்படி வறண்டு போயிடுச்சுன்னா நீர்ல இருந்து மின்சாரம் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. ஓகே.
இப்ப நீர் மின்சாரத்துக்கு ஆதாரம் மேகம்.
மேகம். ஆ.
இந்த மேகம் வந்து காத்து தானே.
கண்டிப்பா.
பூமி வறண்டே போனாலும் மேகம் உற்பத்தி ஆயிட்டே தான் இருக்கும்.
ம்.
அதாவது நுண்ணிய வடிவில் உற்பத்தி ஆயிட்டே இருக்கும். அதாவது காற்று வீசிட்டே தான் இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த மேகம் உற்பத்தி ஆகிற ப்ராசஸ்ல தான் காற்றே உருவாகும். பூமியிலிருந்து நீர் ஆவியாகும் போது தான் காற்று உருவாகும்.
ம். ம். ம்.
அந்த காத்துல இருந்து தானே ஒரு இன்னொரு வகை மின்சாரத்தை எடுக்கிறோம்.
கண்டிப்பா சாமி.
இப்ப அதுக்கும் ஆதாரம் மேகம் தான்.
ம்.
வேற கடல்ல இருந்து ஃபியூல் எடுக்கிறோம்ல, பூமி வறண்டு போச்சுன்னா அந்த ஃபியூலும் வறண்டு போயிடும்.
ம்.
மழை பெஞ்சா தான் கீழே எல்லாம் உருவாகும்.
கண்டிப்பா.
திரவ வடிவில் இருக்கிற எல்லா எலக்ட்ரிசிட்டிக்கும் ஆதாரம் மேகம் தான்.
ம். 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 ம்.
காற்று வடிவில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிசிட்டிக்கும் ஆதாரம் அதுவும் மேகம்தான்.
ம்.
நீர்னு கூட சொல்லிக்கலாம், நீர் தான் மேகமா மாறுதுன்னு.
ம்.
ஆனா அந்த நீரை மேகமா மாத்துறது யாருன்னா சூரியன்.
ம்.
இப்படி பூமியில இருக்கிற எல்லா எலக்ட்ரிசிட்டிக்கும் மூல ஆதாரம் யாருன்னா சூரியன்.
ம். ஓகே.